அனைவருக்கும் வணக்கம். TNPSC group 1, group 2, SI போன்ற எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா பொது அறிவு பகுதிகளில் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சில மலைகள் என்னென்ன, ஒரு சில ஆறுகள் என்னென்ன, இந்த மாதிரி தமிழ்நாடு பொது அறிவு நிறைய கேட்பாங்க. ஸோ அதனால் இங்கே இருக்கக்கூடிய மாவட்டங்களுடைய முக்கியமான தகவல்களை வந்து எளிதில் SHORTCUT ஐடியா மூலமாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு மாவட்டமாக நம்ம இப்போ பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட். ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது தஞ்சாவூர் மாவட்டம். ஸோ தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரகதீஸ்வரர் கோவில் எல்லாருக்குமே தெரியும், தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில். ஸோ அந்த பிரகதீஸ்வரர் BRAGADISVAR Brihadeeswarar கோவில், இதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதில் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு முக்கியமான விஷயங்கள், தஞ்சாவூரை சேர்ந்த விஷயங்களை ஈஸியாக தெரிந்து கொள்ளலாம். ஸோ அதில் பி அப்படிங்கிறது பாமினி ரிவர், பி என்பது பாமினி ரிவர். பரதநாட்டியம், பரதநாட்டியத்தின் பிறப்பிடம் எது? தஞ்சாவூர். பிரகதீஸ்வரர்ல ரெண்டாவது ஆர் அப்படிங்கிறது ராஜராஜன் மணிமண்டபம். ராஜராஜன் மணிமண்டபம் எங்கே இருக்கிறது? தஞ்சாவூரில் இருக்கிறது. நிறைய எக்ஸாம்ஸ்ல கேட்பாங்க ராஜராஜன் மணிமண்டபம். அப்புறம் ராஜமாணிக்கம் பிள்ளை ஆக்டர், ஒரு ஃபேமஸான ஒரு ஆக்டர் அந்த காலத்துல. ராஜமாணிக்கம் பிள்ளை எந்த ஊரை சேர்ந்தவர்? தஞ்சாவூரை சேர்ந்தவர். அப்புறம் பிரகதீஸ்வரர் பிஆர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏ, ஏங்கிறது அப்பர், தஞ்சாவூரில் தோன்றியவர் அப்பர். அரசலாறு, அரசலாறு என்ற ஆறு எங்கு ஓடுகிறது? தஞ்சாவூரில் ஓடுகிறது. அப்புறம் பிரகதீஸ்வரர் பிஆர்ஏ ஜிஏ, ஜிஏங்கிறது கோவிந்தராஜன், சீர்காழி கோவிந்தராஜன் கேள்விப்பட்டிருப்பீங்க, தஞ்சையை சேர்ந்தவர். அப்புறம் பிரகதீஸ்வரர்ல ஜிஏ, அப்புறம் டிஐ, டிஐங்கிறது தியாகராஜர் ஆராதனை. தியாகராஜர் ஆராதனை வந்து பார்த்தீங்கன்னா எங்கு உதித்தது? தஞ்சாவூரில் உதித்தது. அதே மாதிரி தாராசுரம் பட்டு, தாராசுரம் பட்டு எந்த ஊர்? தஞ்சாவூர். ஸோ எல்லாமே எக்ஸாம் அடிக்கடி கேட்பாங்க, தாராசுரம் பட்டு மேட்ச் the following கொடுத்துருவாங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், மதுரை அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் எஸ் அப்படிங்கிறது சரஸ்வதி மகால் தஞ்சாவூரில் உள்ளது. சரபேஸ்வரர் டெம்பிள், சரபேஸ்வரர் டெம்பிள் எங்கே இருக்குது? தஞ்சாவூரில் இருக்குது. ஸோ பிரகதீஸ்வர் விஏஆர், அதில் விஏஆரில் விங்கிறது வெண்ணாறு, வெட்டாறு, வீர சோழனாறு. வெண்ணாறு, வெட்டாறு, வீர சோழனாறு. Important rivers which form the alluvial plain, அதாவது அலுவியல் பிளைன், நாற்கர வடிவிலான வண்டல்மண் சமவெளி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால தான் தஞ்சாவூரை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒரு நெற்களஞ்சியம் அப்படிங்கிறோம். ஸோ அதுக்கு காரணமானது இந்த மூணு தான், விஏஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய வெண்ணாறு, வெட்டாறு, வீர சோழனாறு. அப்புறம் பிரகதீஸ்வரர் கோவில், அப்படி கே அப்படிங்கிறது குடமுருட்டி ரிவர், கும்பகோணம் தஞ்சாவூர் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஸோ இது வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து பிரகதீஸ்வரர் டெம்பிள் ஞாபகம் வச்சுட்டா போதும். தஞ்சையை பொறுத்தளவு பிரகதீஸ்வரர் கோயிலை ஞாபகம் வைத்துக் கொண்டால் போதும். அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு முக்கியமான விஷயங்களை குறிக்கும். பி அப்படிங்கிறது பாமினி ரிவர், பரதநாட்டியம். ஆறுங்கிறது ராஜராஜன் மணிமண்டபம், ரொம்ப முக்கியமாக ராஜமாணிக்க பிள்ளை ஆக்டர். அப்புறம் ஏ அப்படிங்கிறது அப்பர், அப்புறம் அரசலாறு அப்படிங்கிற ரிவர். ஜிங்கிறது கோவிந்தராஜன், சீர்காழி கோவிந்தராஜன். அப்புறம் டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக வந்து டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தியாகராஜர் ஆராதனை, எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க தியாகராஜர் ஆராதனை. அப்புறம் தாராசுரம் பாட்டு.
ஸோ அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ் அப்படிங்கிறது நீங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கிறீங்க. சரஸ்வதி மகால் கேள்விப்பட்டிருக்கிறோம். சரஸ்வதி மகால் தஞ்சை, சரஸ்வதி மகால், சரபேஸ்வரர் டெம்பிள் எஸ். அப்புறம் விஏஆர், we அப்படிங்கிறது வெண்ணாறு வெட்டாறு வீர சோழனாறு. விஏஆருங்கிறது வெண்ணாறு வெட்டாறு வீர சோழனாறு. கோவிலில் கே அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கும்பகோணம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். கும்பகோணம், கும்பகோணம் இந்த இப்போதான் புதுசாக டிஸ்ட்ரிக்டாக கிரியேட் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தது. குடமுருட்டி என்ற ஒரு ரிவர், குடமுருட்டி என்ற ஒரு ரிவர். எதுக்காக நம்ம இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா எக்ஸாமினேஷனில் இந்த மாதிரி ஃபேக்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஞாபகம் வைத்துக் கொள்வது ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு ஊர்லேயும் என்ன ஃபேமஸ், என்ன ரிவர் ஓடுது, என்ன மலை இருக்குது, அங்கே யார் ஃபேமஸான ஒரு பர்சனாலிட்டி, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் என்ன நடக்குது, ஆறுகள் என்ன, துணையாறுகள் என்ன, இதெல்லாம் ஞாபகம் வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு பெயரை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பிரகதீஸ்வரர் டெம்பிள், தஞ்சாவூர் என்றால் பிரகதீஸ்வரர் கோவில், அதை வச்சு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா நாமக்கல் மாவட்டம். ரெண்டாவது நம்ம பார்க்கக்கூடியது நாமக்கல் மாவட்டம். ஸோ ரெண்டாவது நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட். நாமக்கல் டிஸ்ட்ரிக்டை பொறுத்தளவு அதில் ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்ட் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் எய்ட்ஸ் பாதித்த நோயாளிகள் அதிகமாக இருப்பது நாமக்கல். தமிழ்நாட்டில் எய்ட்ஸ் பாதித்த நோயாளிகள் அதிகமாக இருப்பது நாமக்கல். அந்த எய்ட்ஸ் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு டெஸ்ட் ஒன்று இருக்கு, எலிசா அப்படிங்கிற டெஸ்ட், ELISA, Elisha அப்படிங்கிற ஒரு டெஸ்ட். ஸோ அந்த எய்ட்ஸ் எலிசா அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுட்டா போதும். எய்ட்ஸ் எலிசா என்ற ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தளவு என்னென்ன முக்கியமான ஃபேக்டோ எல்லாமே ஈஸியாக எழுதிடலாம். அதில் எய்ட்ஸில் வந்து ஏ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் டெம்பிள், நாமக்கல் ஆஞ்சநேயர் டெம்பிள் ரொம்ப ஃபேமஸான ஒன்று. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரப்பளீஸ்வரர் டெம்பிள், அரப்பளீஸ்வரர் டெம்பிள், அரப்பளீஸ்வரர் டெம்பிள் நாமக்கல்ல ரொம்ப ஃபேமஸான ஒன்று. ஆஞ்சநேயர் டெம்பிள், அரப்பளீஸ்வரர் டெம்பிள். அப்புறம் ரொம்ப முக்கியமாக அர்த்தநாரீஸ்வரர் டெம்பிள், அர்த்தநாரீஸ்வரர் டெம்பிள். இது மூணுமே எக்ஸாம்ல கேட்பாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில் எங்க இருக்குது, அரப்பளீஸ்வரர் கோயில் எங்க இருக்குது, அர்த்தநாரீஸ்வரர் கோயில் எங்க இருக்குது, எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல்லில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்கள். ஸோ நாமக்கலை பொறுத்தளவு நம்ம பார்க்கக்கூடியது எய்ட்ஸ் அண்ட் எலிசா. ஏங்கிறது அர்த்தநாரீஸ்வரர் கோவில், அரப்பளீஸ்வரர் கோயில், ரொம்ப முக்கியமா ஆஞ்சநேயர் கோயில். அப்புறம் ரெண்டாவது ஐ, ஐ அப்படிங்கிறது ஐயாறு ரிவர். ஐயாறு ரிவர் எங்க உற்பத்தி ஆகிறது? நாமக்கல்லில் உற்பத்தி ஆகிறது. நாமக்கல் இருக்கக்கூடிய கொல்லிமலையில் உற்பத்தி ஆகிறது. நாமக்கல்லில் இருக்கக்கூடிய கொல்லிமலையில் உற்பத்தி ஆகிறது ஐயாறு ரிவர். அப்புறம் டி என்பது துர்கம் ஃபோர்ட், துர்கம் கோட்டை எங்கு காணப்படுகிறது? நாமக்கல்லில் காணப்படுகிறது. அப்புறம் எஸ் என்பது சித்தா கேவ்ஸ், சித்தர் குகைகள். அப்புறம் சோப் இண்டஸ்ட்ரி, நாமக்கல் ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேமஸான ஒன்று என்னது? Soap industry. So எய்ட்ஸை பொறுத்தளவு ஏங்கிறது அர்த்தநாரீஸ்வரர் டெம்பிள், அரப்பளீஸ்வரர் டெம்பிள், ஆஞ்சநேயர் கோயில். அப்புறம் ஐங்கிறது ஐயாறு ரிவர், டி என்பது துர்கம் கோட்டை, துர்கம் ஃபோர்ட். அண்ட் எஸ் அப்படிங்கிறது என்னன்னா சித்தர் குகைகள். தமிழ்நாட்டில் அதிக அளவு சித்தர் குகைகள் உள்ள மாவட்டம் நாமக்கல். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய மனோரமா இயர்புக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். இப்போ கூட மனோரமா இயர்புக் நீங்கள் வாங்கி படிச்சீங்கன்னா முக்கியமான மாவட்டங்கள் இந்த தகவல் தான் கொடுத்துருப்பாங்க. எக்ஸாமில் அடிக்கடி கேட்பாங்க, தமிழ்நாட்டில் எங்கு அதிகமாக சித்தர் குகைகள் உள்ளன? நாமக்கல்லில் உள்ளன. இதில் எக்ஸாம் அடிக்கடி கேட்கக்கூடியது. ஸோ சித்தா குகைகள், அப்புறம் சோப் இண்டஸ்ட்ரி நாமக்கல் ரொம்ப ஃபேமஸான ஒன்று. அப்புறம் எலிசான்னு சொல்கிறோம், ELISA, ELISA. அதில் ஈங்கிறது எக்ஸிட்டி, நமக்கு நல்லாவே தெரியும். நாமக்கல் என்பது ஒரு முட்டை நகரம்ங்கிறோம். எல்லுங்கிறது லாரி. தமிழ்நாட்டில் அதிகமாக முக்கியமாக அந்த லாரி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னா முக்கியமாக லாரி ஓட்டுநர் சங்கம், லாரி ஸ்ட்ரைக் எல்லாமே முதல்ல எங்கே நடக்கும்? நாமக்கல்லாக நடக்கும். அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா லாரிகள் வந்து அந்த இதுக்கு அதிகம். அப்புறம் ஐங்கிறது இந்தியா சிமெண்ட்ஸ். இந்தியா சிமெண்ட்ஸுடைய ஒரு முக்கியமான ஒரு பிரான்ச் வந்து நாமக்கல் இருக்குது. இந்தியா சிமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சென்னையில் வந்து அவருடைய தலைமையிடம் இருந்தாலும் சிமெண்ட்ஸ், இந்தியா சிமெண்ட்ஸ் அப்படின்னாலே நாமக்கல். அப்புறம் எஸ் அப்படிங்கிறது சேகோ ரைஸ், சேகோ ரைஸ் அதாவது ஜவ்வரிசிம்போம். ஜவ்வரிசி ஆலைகள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருப்பது நாமக்கல். ஜவ்வரிசி அதிகமாக விளையும் இடம் நாமக்கல். எஸ்ங்கிறது சேகோ ரைஸ். அப்புறம் சின்னமலை, சின்னமலை அப்படிங்கிற ஒரு மலை நாமக்கல்ல இருக்குது. அப்புறமா ரொம்ப முக்கியமாக வந்து சுப்பராயன், சுப்பராயன் என்பவர் தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஒரு எந்த கட்சியையும் சாராத ஒரு சுயேட்சை முதல்வர். அந்த சுப்பராயன் என்பவர் நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர். Ex premier of Madras presidency, ex premier of Madras presidency. So ELISA, E அப்படிங்கிறது எக்ஸிட்டி, எல்லுங்கிறது லாரி, அண்ட் ஐங்கிறது இந்தியா சிமெண்ட்ஸ், எஸ்ங்கிறது சேகோ ரைஸ், ஜவ்வரிசி ஆலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம் நாமக்கல். சின்னமலை அப்படிங்கிறது நாமக்கல் மாவட்டத்தில் உள்ளது. சுப்பராயன் நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர். அப்புறம் ஏ அப்படிங்கிறது ஆகாய கங்கை ஃபால்ஸ். நாமக்கல் மாவட்டத்தில் ஆகாய கங்கை ஃபால்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு ஃபால்ஸ். ஆகாய கங்கை ஃபால்ஸ், ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா நாமக்கல் மாவட்டத்தின் தோட்டம் என்று கூறுகிறோம். கார்டன் ஆஃப் நாமக்கல் என்று இது அழைக்கப்படுகிறது. Otherwise called as the garden of Namakkal. Namakkal மாவட்டத்தின் தோட்டம் என்று அழைக்கப்படுவது இந்த ஆகாய கங்கை ஃபால்ஸ். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல்லை பொறுத்தளவு நம்ம பார்க்கக்கூடியது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எய்ட்ஸ், இன்னொன்று எலிசா. ஏ அப்படிங்கிறது ஆஞ்சநேயர் கோயில், அரப்பளீஸ்வரர் கோயில், அர்த்தநாரீஸ்வரர் கோயில். ஐ என்பது ஐயாறு ரிவர், டி என்பது துர்கம் ஃபோர்ட். எஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக நம்ம அதில் எஸ் என்ன சொல்றோம், நம்முடைய சித்தா கேவ்ஸ், அதாவது சித்தர் குகைகள் மாவட்டத்தில். எக்ஸாம்பிள் கேட்பாங்க, எந்த மாவட்டத்தில் சித்தர் குகைகள் அதிகமாக இருக்கிறது. அப்புறம் சோப் இண்டஸ்ட்ரி எங்க இருக்குது, அதான் எய்ட்ஸ். எலிசா ஈங்கிறது எக்ஸிட்டி, எல்லுங்கிறது லாரி, டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இங்கே வந்து பார்க்கும்போது துர்கம் ஃபோர்ட்டு, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலிசா ELI India cements. இங்கே வந்து அகைன் எஸ் பார்க்குறோம், சேகோ ரைஸ், ஜவ்வரிசி ஆலைகள் அதிகமாக இருக்கக்கூடியது நாமக்கல். சின்னமலை எந்த மாவட்டத்தில் உள்ளது? நாமக்கல். இது எல்லாமே நாமக்கல்ல பார்க்குறோம். அப்புறம் கடைசியாக ஏங்கிறது ஆகாய கங்கை ஃபால்ஸ். எக்ஸாம்பிள் அதெல்லாம் அடிக்கடி கேட்பாங்க, ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி எந்த மாவட்டத்தில் காணப்படுகிறது? இது நாமக்கல் மாவட்டத்தின் தோட்டம் என்று அழைக்கப்படக்கூடியது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாமக்கல்லை பொறுத்தளவு. அப்புறம் மூணாவது நம்ம பார்க்கக்கூடியது ஈரோடு மாவட்டம். மூணாவது நம்ம பார்க்கக்கூடிய ஈரோடு மாவட்டம். ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தளவு வீரபாண்டிய கட்டபொம்மனை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க வீரபாண்டிய கட்டபொம்மனை ஞாபகம் வச்சிட்டீங்க அப்படின்னா ஈரோடை எளிதாக ஈஸியாக எழுதிக்கலாம். ஈரோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய பெரியார் அவருடைய ஊர் ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு நாயக்கர் சமுதாயத்தை சார்ந்தவர். ஸோ அதை வச்சு நீங்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் பற்றி எல்லாமே எழுதிடலாம். அதில் ரொம்ப வி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளோடு சாஞ்சுரி, வெள்ளோடு அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு சாஞ்சுரி ஈரோட்டில் இருக்கு. அப்புறம் விஜயமங்கலம் ஜெயின் டெம்பிள் எக்ஸாம்பிள் கேட்பாங்க. விஜயமங்கலம் ஜெயின் கோயில் எந்த மாவட்டத்தில் காணப்படுகிறது? ஈரோடு மாவட்டத்தில் காணப்படுகிறது. அப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன், வி கட்டபொம்மன். கேங்கிறது கொடிவேரி டேம் எல்லாருக்குமே தெரியும். கொடிவேரி டேம் எல்லாருக்குமே தெரியும். எங்க மாவட்டத்தில் காணப்படுகிறது? ஈரோடு மாவட்டத்தில் காணப்படுகிறது. அப்புறம் கொண்டத்து காளியம்மன் கோவில், அதாவது கொண்டாத்து காளியம்மன் கோவில் எக்ஸாம் அடிக்கடி கேட்பாங்க. கொண்டாத்து காளியம்மன் டெம்பிள் எந்த மாவட்டத்தில் காணப்படுகிறது என்றால் ஈரோடு மாவட்டத்தில் காணப்படுகிறது. அப்புறம் காங்கேயம் காளை, காங்கேயம் காளை எங்க ஃபேமஸ்? ஈரோட்டில் ஃபேமஸ் காங்கேயம் காளை. அப்புறம் காவேரி ரிவர். ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து பார்த்தீங்கன்னா வி வந்து வி கட்டபொம்மன் அப்படிங்கிறோம். வெள்ளோடு சாஞ்சுரி, விஜயநகரம், விஜயமங்கலம் ஜெயின் கோவில் ரொம்ப முக்கியமான ஒன்று. கேங்கிறது கொடிவேரி டேம், கொண்டாத்து காளியம்மன் கோவில் அப்படி ஒரு முக்கியமான ஒரு கோயில். காவிரி ஆறு ஓடுகிறது. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி வந்து காங்கேயம் காளை. அப்புறம் கட்டபொம்மன்ல கே. அப்புறம் ஏ வந்து அமுதா நதி. அமுதா நதி என்ற ஒரு ரிவர் எங்க போகுது? ஈரோடு மாவட்டத்தில் செல்கிறது அமுதா நதி. இதுல ரொம்ப சின்ன சின்ன ஃபேக்ட் இப்படிலாம் கேட்கும்போது நம்மளால ஞாபகம் வைக்க முடியாது. ஸோ கட்டபொம்மன்ல கே சொல்லியாச்சு, ஏங்கிறது அமுதா நதி கட்டபொம்மன். அப்புறம் கே ஏ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டி. டி அப்படிங்கிறது தாளவாடி ஹில்ஸ். டிங்கிறது தாளவாடி ஹில்ஸ். ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான மலைப்பகுதி என்னது? தாளவாடி மலைப்பகுதி. டி என்பது தாளவாடி ஹில்ஸ். அப்புறம் திரிவேணி சங்கமம். திரிவேணி சங்கமம் எங்க இருக்குது? ஈரோடு. திரிவேணி சங்கமம் ஈரோடு. அப்புறம் டர்மரிக் சிட்டி. ஈரோடு நம்ம என்ன சொல்றோம்? மஞ்சள் நகரம் என்று அழைக்கிறோம், டர்மரிக் சிட்டி. ஸோ கட்டபொம்மனை பொறுத்தளவு கே அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்புறம் ஏ பார்த்தோம். அப்புறம் மூணாவது டி பார்க்குறோம். டி என்பது என்ன அப்படின்னா திரிவேணி சங்கமம், டர்மரிக் சிட்டி, மஞ்சள் நகரம். அப்புறம் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா தாளவாடி ஹில்ஸ். ஈரோட்டில் தாளவாடி மலைப்பகுதி காணப்படுகிறது. KATTA இன்னொரு டி வருது. அதில் வந்து தாராபுரம் காடு ஹனுமந்த சுவாமி கோயில். இதெல்லாம் எக்ஸாம்ல அடிக்கடி கேட்பாங்க. தாராபுரம் காடு ஹனுமந்த சுவாமி கோயிலில் எக்ஸாம் அடிக்கடி கேட்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஈரோடில் இருக்கிறது. KATTA again ஏ அப்படிங்கிறது அமராவதி ரிவர். அமராவதி ரிவர் ஈரோடு வழியாக செல்கிறது. அப்புறம் பி, BOMMAN Bomman. B அப்படிங்கிறது பண்ணாரி அம்மன் டெம்பிள் எல்லாருக்குமே தெரியும், ஈரோட்டில் இருக்குது. பவானி ரிவர் எல்லாருக்குமே தெரியும், ஈரோட்டில் இருக்கிறது. பவானி சாகர் டேம் எங்க இருக்குது அப்படின்னா ஈரோட்டில் இருக்குது. பவானி சாகர் டேம் வந்து ஈரோட்டில் இருக்குது. பக்தவச்சலம் சாகர் டேம், பக்தவச்சலம் சாகர் டேம் அதுவும் எங்க இருக்குது? ஈரோட்டில் இருக்குது. ஸோ கட்டபொம்மன்ல வந்து பார்த்தீங்கன்னா பியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா BOMMANல பி அப்படிங்கிறது பண்ணாரி அம்மன் கோவில், பிங்கிறது பவானி சாகர், பவானி ரிவர், அப்புறம் பக்தவச்சலம் சாகர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பி தான்.
BOMMAN, ஓ அப்படிங்கிறது ஊத்துக்குழி வெண்ணெய். ஊத்துக்குழி வெண்ணெய் எந்த மாவட்டம்? ஈரோடு மாவட்டம். அப்புறம் எம் மல்லிகா பரமசிவம் டெம்பிள், ரொம்ப ஃபேமஸான ஒரு டெம்பிள். எல்லாமே இதெல்லாம் எக்ஸாமில் கேட்பாங்க கண்டிப்பாக. கோயில்கள், மசூதிகள், பழமையான சர்ச் எல்லாமே எக்ஸாமில் கேட்பாங்க. ஸோ எம்ங்கிறது மல்லிகா பரமசிவம். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் வந்து ஒரு மேயராக இருந்த ஒரு முக்கியமான ஒரு பெண் மேயர். அப்புறம் ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஆருத்ர கபாலீஸ்வரர் கோவில். ஏ அப்படிங்கிறது ஆருத்ர கபாலீஸ்வரர் கோவில். அப்புறம் கடைசி என்கிறது நரேந்திர தேவர் நொய்யல் ரிவர். இவங்கெல்லாம் முக்கியமான ஆட்கள். என்னங்கிறது ஈரோடு மாவட்டத்தில் ஓடக்கூடிய முக்கியமான ஒரு ரிவர். ஸோ கட்டபொம்மனை ஞாபகம் வைத்துக் கொண்டால் நீங்கள் ஈரோடை எளிதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். கட்டபொம்மன் தெலுங்கு நாயக்கர் சமுதாயத்தை சார்ந்தவர். ஈரோட்டை சேர்ந்த ஈவே ராமசாமி பெரியாரும் நாயக்கர் சமுதாயத்தை சார்ந்தவர். ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மன். We அப்படிங்கிறது வெள்ளோடு சாஞ்சுரி, வெள்ளோடு சாஞ்சுரி. விங்கிறது விஜயமங்கலம், விஜயமங்கலம் ஜெயின் கோவில். அப்புறம் கே அப்படிங்கிறது கோடிவேரி டேம், கொண்டாத்து காளியம்மன் கோவில். அப்புறம் ஏ அப்படிங்கிறது அமுதா நதி. அப்புறம் KA TTA, டிங்கிறது தாளவாடி ஹில்ஸ் திரிவேணி சங்கமம். அகைன் டிங்கிறது தாராபுரம் கடுகணவந்த சுவாமி கோவில். அப்புறம் ஏங்கிறது அமராவதி ரிவர். பிங்கிறது பண்ணாரியம்மன் கோவில், பவானி சாகர், பக்தவச்சலம் சாகர், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பீதா. ஓ அப்படிங்கிறது ஊத்துக்குழி வெண்ணெய். எம்ங்கிறது அந்த காலத்தில் முதல்ல ஒரு பெண் மேயராக இருந்தவர் மல்லிகா பரமசிவம். ஏ அப்படிங்கிறது ஆருத்ர கபாலீஸ்வரர் கோவில் நம்முடைய ஈரோட்டில் இருக்கிறது. கடைசியாக என்கிறது நரேந்திர தேவன் நொய்யல் ரிவர், நொய்யல் ரிவர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு இது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 டிஸ்ட்ரிக்ட் பார்த்தோம். கடைசியாக நாலாவது டிஸ்ட்ரிக்ட் பார்ப்போம், காஞ்சிபுரம் மாவட்டம். ஸோ காஞ்சிபுரம் மாவட்டத்தை பொறுத்தளவு வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஏகாம்பரேஸ்வரர் கோயில் முக்கியமான ஒரு கோயில். காஞ்சிபுரம் மாவட்டத்தை பொறுத்தளவு ஏகாம்பரேஸ்வரர் கோயில் முக்கியமான ஒரு கோயில். ஸோ அந்த ஏகாம்பரேஸ்வரர் அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கூடிய எல்லா விஷயங்களும் ஈஸியாக எழுதிடலாம். ஈங்கிறது ஏகாம்பரேஸ்வரர் கோயில், கேங்கிறது கல்பாக்கம். இப்போ வேணால் அது பிரிச்சிருக்கலாம், but original it was in Kanchipuram district. நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சிபுரம் மாவட்டம் கல்பாக்கம் அப்படிங்கும்போது தான் பழைய ஸ்கூல் புத்தகங்கள் இப்போ கூட ஸ்கூல் புத்தகங்கள் இருக்கும். So as per school book நம்ம சொல்கிறோம். கே என்பது கல்பாக்கம், கே என்பது காமாட்சி அம்மன் டெம்பிள். எப்படி வந்து ஏகாம்பரேஸ்வரர் கோயில் டெம்பிள் ஃபேமஸோ அதே மாதிரி காமாட்சி அம்மன் டெம்பிளும் காஞ்சிபுரத்தில் ஃபேமஸ். அப்புறம் EKA Ekambareswarar spelling பார்த்துக்கோங்க, EKAMPARESVAR Ekambareswarar. அதே மாதிரி தான் ஈங்கிறது ஏகாம்பரேஸ்வரர் டெம்பிள், கேங்கிறது கல்பாக்கம் காமாட்சி அம்மன் டெம்பிள், அண்ட் ஏங்கிறது அடையார் ரிவர், காஞ்சிபுரம் வழியாக ஓடக்கூடிய ஒரு முக்கியமான ரிவர் அடையார் ரிவர். அப்புறம் எம்ங்கிறது மகாபலிபுரம். மகாபலிபுரம் எங்க இருக்குது? காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. மகாவீர் ஸ்டாச்சு, மகாவீர் சிலை எங்க இருக்குது? காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிறது. மகாவீர் ஜெயந்தி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் கூடிய மகாவீர் சிலை வந்து மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். ஸோ மகாபலிபுரம், மாமல்லபுரம், செங்கல்பட்டு மாவட்டம் அப்படிங்கிறது இப்போ பிரிச்சதுனால நம்ம சொல்கிறோம். But original it was in Kanchipuram மாவட்டம். ஆஸ் பர் ஸ்கூல் புக் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் மகாபலிபுரம் அப்படிங்கிற நம்ம படிச்சுக்கிறதுனால நம்ம இதை வந்து எழுதலாம். அப்புறம் ஏகாம்பரேஸ்வரர் EKAMPA, பிஏங்கிறது பாலார் ரிவர், பிஏ அப்படிங்கிறது பாலார் ரிவர்.
அப்புறம் RESங்கிறது செய்யார் ரிவர், சுன்னத் ஜமாத் மஸ்ஜித். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஒரு மசூதி. சுன்னத் ஜமாத் மசூதி எங்கே இருக்கிறது? காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிறது. அப்புறம் VAR, விங்கிறது வேடந்தாங்கல் எல்லாருக்குமே தெரியும். ஏகாம்பரேஸ்வரில் கடைசி VAR. நம்ம ஏற்கனவே VAR பார்த்தோம். வெண்ணாறு வெட்டாறு வீர சோழனாறு, பிரகதீஸ்வரரில் VAR வரும். இது ஏகாம்பரேஸ்வரில் உள்ள VAR. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விங்கிறது வேடந்தாங்கல், ஏங்கிறது அண்ணாதுரை. நம்முடைய திராவிட கழகத்தின் முதல் CM அறிஞர் அண்ணாதுரை எந்த ஊரை சேர்ந்தவர்? காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். இறுதியாக வந்து ஆறுங்கிறது ராமானுஜர். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைணவ ஆச்சாரியர் ராமானுஜர் எந்த ஊரை சேர்ந்தவர்? காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு 4 டிஸ்ட்ரிக்ட் பார்த்துருக்குறோம். இதெல்லாம் இது போக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. திண்டுக்கல் இருக்குது. அப்புறமா வந்து திண்டுக்கலுக்கு ஒரு கதை மாதிரி இருக்கும். அதில் நம்ம அடுத்தடுத்த ஒரு ஷார்ட்கட் ஏரியாவில் பார்க்கலாம். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக வந்து திண்டுக்கல் தவிர ஒரு திருவண்ணாமலை இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவு மாவட்டங்கள் தொடர்பான முக்கியமான தகவல்கள் அனைத்தையுமே எளிதில் ஷார்ட்கட் ஏரியாவில் ஞாபகம் வைக்கிற மாதிரி ஈஸியாக நம்ம சொல்கிறோம். ஸோ முக்கியமாக நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நாமக்கல் மாவட்டத்திற்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது ஈஸியாக ஞாபகம் வைக்கிற மாதிரி தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில். தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில், அது BRAGADIVAR அப்படிங்கிறத வச்சு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் நாமக்கல் வந்து எய்ட்ஸ் எலிசா, எய்ட்ஸ் எலிசா, எய்ட்ஸுங்கிறது நாமக்கல்ல அதிகமாக எய்ட்ஸ் பாதித்த நோயாளிகள் அங்கே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பள்ளி பாடப்புத்தகங்களே படிச்சிருக்கிறோம். அதுக்கு உண்டான டெஸ்ட் வந்து எலிசா. ஸோ எய்ட்ஸ் எலிசா வச்சு நீங்கள் வந்து நாமக்கல் எழுதிடலாம். மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு. ஈரோட்டில் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன், ஈரோடு வி.வே. ராமசாமி நாயக்கர் போன்று கட்டபொம்மன் நாயக்கர் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் வி கட்டபொம்மன், விங்கிறது வெள்ளோடு, விஜயன் மூலம், கேங்கிறது கொடிவேரி டேம், இதெல்லாமே நம்ம வந்து பார்த்துருக்குறோம். ஆகையின வந்து கடைசியாக நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் டெம்பிள் ரொம்ப ஃபேமஸான ஒன்று. ஸோ ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொன்று ஏகாம்பரேஸ்வரர், கல்பாக்கம், அடையார், மாமல்லபுரம். ஸோ இந்த மாதிரி அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய தகவல்களை எளிதில் ஷார்ட்கட் இது எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நீங்கள் வந்து உட்காந்து மனப்பாடம் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஜஸ்ட் ஒரு பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வச்சு அனைத்து மாவட்டங்களுக்கான விஷயங்கள் நம்ம ஷார்ட்கட் ஏரியாவில் வச்சுக்கலாம். ஸோ இந்த PDF வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட Telegram லிங்க்ல நான் கொடுத்துருக்கிறேன் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் Telegram லிங்கை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மொபைல் அப்ளிகேஷன்லையும் கொடுத்துருக்குறோம், அதையும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நன்றி.